Thiranpesi நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மிகப்பெரிய கிரக பயிற்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 2024 2024 எடுத்துக்கும் பொழுது குரு பயிற்சியை தவிர வேற எந்த பயிற்சியும் அல்ல. இருந்தாலும் கூட குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சியை நம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் 1/11/2024 சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி வக்ர நிவர்த்தி அதற்கப்புறம் அடுத்து இந்த நவம்பர்ல நடக்கக்கூடியது டிசம்பர்ல இந்த மந்த் வந்து முடிஞ்சிருது. இப்படி இருக்கும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது அடுத்து 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும் அப்படின்னு ஒரு ஆவல் நமக்குள்ள எழுபட்டிருக்குது. அதனால் 6 மாதம், சுமார் 6 மாத திட்டத்துக்கு முன்னாடி அல்லது 3 மாத திட்டத்துக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த 12 ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி அப்படிங்கிற காட்டிலையும் எந்தெந்த ராசிக்கு சனி பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார், அது என்னென்ன நடக்கும், நம்ம அதற்கு என்ன மாதிரி எச்சரிக்கை பதிவாக இருந்து கொள்வது முக்கியம், என்ன மாதிரி பிரார்த்தனை பரிகாரங்கள்ல நம்ம அந்த சனி பகவானை நம்ம நட்பாக வைத்துக் கொள்ள முடியும் என்கிற ஒரு புதிய சிறப்பு பதிவு தான் இந்த பயிர்வு என்று சொல்லி 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். கும்பராசி நேயர்கள் 2025 கடந்த 4 வருட காலமாக பட்ட அவஸ்தையிலிருந்து விமோசனம், பொருளாதார சேர்க்கை, பார்ட்னர்ஷிப் ஆகிறது, திடீர் பண வரவு, இது முடிக்க இழந்தது எல்லாம் மீட்டது, பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உங்க வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டத்தை சனி பகவான் வழங்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சியை கூட்டுங்கள், பழசை மறையுங்கள், பகைமையை மறையுங்கள், பேச்சை குறையுங்கள், வேலைவாய்ப்பில் துரிதமாக இருங்கள், மருத்துவ ஆலோசனையை தொடர்ந்து கேட்டுக்கொள்ளுங்கள். சிறு சிறு ஹார்ட் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் தொடர்ந்து 3 மாத காலத்துக்கு டாக்டர் ஆலோசனையும் உடல் பயிற்சியும் வேர்வை சிந்த முயற்சி பண்ணுவதும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மீறி பொருளாதாரத்திலேயோ குடும்ப சனத்திலேயோ பாதிப்பு இருக்காது. கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் ஸ்தானம் வலுப்பெறுவதனால இது முடிக்க எடுத்த முயற்சி எல்லாம் தோல்வியில இருந்துச்சு சார் அப்படின்னு அசந்து போயிருக்காமல் இப்போ எடுக்கக்கூடிய முயற்சி பல வகையிலையும் வெற்றியும் ஏற்றத்தையும் சுறுசுறுப்பையும் தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு கருத்து வேறுபாடுகளால் பிரிஞ்சிருந்த அக்கா தங்கச்சிகள் ஒன்று சேருவார்கள். பூர்வீக சொத்து அல்லது தாய் பத்திரம் காணாமல் போனாமல் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அது கிடைத்து அதன் மூலியமாக லோன் வாங்குவதோ அல்லது தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கோ ஒரு யோக நிலை அல்லது பெத்த பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு பாக்கியம், இப்படி நீங்க நினைச்சதெல்லாம் நடைமுறை பண்ணக்கூடிய அற்புதமான காலகட்டம் 1/11க்கு மேல நடைமுறைக்கு வந்தாலும் ஜனவரி 5ஆம் தேதிக்கு மேல அதுவும் யோகா பலம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எடுக்கிற முயற்சி நன்மை பயக்கும். இந்த ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய இழந்துட்டேன் சார், மஞ்சள் கயிறு மட்டும் சார் இருக்குன்னு சொல்றவங்க நீங்கள் இனிமே உங்களுக்கு அணிகலன்கள் வாங்கி பேரும் புகழும் கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. திடீர் குபேர யோகம் உண்டு. திடீர் இந்த குபேர யோகத்தினால காசு பணம் திடீர்னு வெளியில இருந்து வருவதற்கு யோக பலன் உண்டு. அதனால் எதையும் செயல்படுத்தும் பொழுது கணவருடைய ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. தன் பிள்ளைகள் இல்லாமல் வெளியில் செல்லாதீங்க. யாரோ ஒருத்தர் துணையோட வெளியில போயிட்டு வர்றது எல்லா வகையிலும் நன்மை என்பதை கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நினைத்து பார்க்கக்கூடிய காலகட்டம் இக்காலகட்டம். கும்பராசியில் இருக்கிற விவசாயத்தினருக்கு எல்லாம் சிறப்பு பெற்று தொழில் ஆரோக்கிய ஸ்தலமாக இருந்தாலும் கூட நீர் சரியான முறையில் பாய்ச்சுவது அல்லது நீர் பாய்ச்சுவது இப்போ தேவைதானா என்று மருத்துவ ஆலோசனை கேட்டு, அதாவது மண் பரிசோதனை செய்தவர்களுடன் ஆலோசனை கேட்டு, ஏற்கனவே அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களோடும் ஆலோசனை கேட்டு செய்வது விவசாயத்தில் பாதிப்பு ஏற்படுத்தாமல் பலமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். பிரதானமாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க துறையினருக்கு இடப்பெயர்ச்சி உண்டு, பொருளாதார வரவு உண்டு. நெடுநாட்களாக பிரிவில் இருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவி இந்த கருத்து வேறுபாடு நீங்கும். டைவர்ஸ் போன்ற பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு காலையிலிருந்து மாலை முறை அழுது கொண்டே இருந்தாலும் மாலைக்கு மேல் மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டு என்பதால் நடக்கக்கூடிய விஷயத்தை என்றும் உன்னிப்பாக கவனித்து பொறுமையாகவும் நிதானமும் செயல்படும் பொழுது சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கம், சனியினால் ஏற்படக்கூடியது கெடுபலன்கள் முற்றிலும் நீங்கும் என்பதை நினைவு கொண்டு செயல்படக்கூடிய காலகட்டம். இந்த ராசியில இருக்கிற அரசாங்க துறையில இருப்பவர்களுக்கு ஏற்கனவே இருந்தக்கூடிய பிரச்சனைகளை மாறுவதற்கும் இடப்பெயர்ச்சி உண்டு. தன் சொந்த வீடு பக்கத்திலே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான் என்பதுக்கு இருங்க தொழில் துறையில் கூடுதல் கவனமாகவும், நல்ல நேரம் தானே சார் சொல்லிட்டாரு அப்படின்னு அலட்சியப்படுத்தாமல் மேற்கொண்டு தீவிரமாக உழைப்பது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும், வெற்றியை கொடுக்கும். பொதுவாக இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு வந்து சனி பகவான் விலகிட்டார் என்றாலும் கூட உங்களுடைய செயல்திறனை வந்து கூட்டிக் கொள்வதற்கு இது ஒரு முயற்சி ஸ்தானாதிபதி என்பதால் முயற்சி ஸ்தானத்தை நிறுத்தாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணுவது உங்களுக்கு பேரும் புகழும் கிட்டுவதுடன் மட்டுமில்லாமல் பொருளாதார வரத்தையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 5, 4, 2 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அமையும். ஆக 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்த்து நாம சனி பகவானை மட்டும் கணக்கில் எடுக்காம பிரசன்ன அடிப்படையில் சும்மா ஒரு எளிமையான முறையில் யார் யாருக்கு என்ன செய்யும் என்கிறதை அறிந்து கொண்ட நீங்கள் முறையாக ஆண்டவன் வழிபாடும் பிரார்த்தனை செய்யும் பொழுது எல்லாம் வர விதத்திலையும் அபிவிருத்தி கொடுக்கும். மேலும் இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணுவதற்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பரை முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் நேரடியாக கான்டாக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகத்தை அதிலிருந்து பாதிப்பிலிருந்து சுய ஜாதகம் என்ன சொல்கிறது என்பதை தெளிவாக கேட்டு அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.